சைராம். ஒரு அருமையான கீதாச்சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றவரது, மற்றொரு நாள் அது வேறுடையது. ரொம்ப அருமையான ஒரு தத்துவம் இது. எல்லா வீட்டிலையும் மாட்டி வச்சிருக்கோம். நிறைய பேர் கேட்டு இருப்பீங்க, புதுசாக யாரும் கேட்கல. ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒரு மனுஷனுக்கு ஆறுதலை மட்டும் இல்லை, நம்பிக்கையையும் விதைக்குது. நம்பிக்கையும் விதைக்குது. நம்ம எதையும் கொண்டு வரல. பிறக்கும்போது ஏதோ கையில் கொண்டு வந்தோமா? இல்லை. அப்போ இங்கே ஏன் தொலைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம அழுகுறோம்? அப்போ எதையுமே கொண்டு வரல, எதையுமே கொண்டு போகவும் இல்லை. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடக்கிற நிகழ்வு தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில உயர்ந்த தத்துவங்களை நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கவாது முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி செய்யும் போது அது பலனளிக்கும். எந்த விஷயத்தை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அதை பதிய வைக்கிறீங்களோ அதற்கு உண்டான பலனை நீங்க நிச்சயமா அடையலாம். நம்ம நிறைய பேர் பணம் போயிடுச்சேன்னு அழுகுறோம், நிறைய பேர் பதவி போயிடுச்சேன்னு அழுகுறோம், நிறைய பேர் புகழ் போயிடுச்சே, செல்வாக்கு போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, வாசல் போயிடுச்சு. ஆனால் எதையுமே நீ எடுத்துட்டு போகலையே. எதையாவது நீ இங்கேருந்து எடுத்துட்டு போனா நிச்சயமா நீ அழலாம், தப்பே கிடையாது. அப்போ தேவையில்லாத கவலை நீ சுமந்துக்கிற. அதனால பல இடத்துலையும் உன்னால சிரிக்கக்கூடிய இடத்துல கூட உன்னால முழு மனதோட சிரிக்க முடியல.
முழு மனதோட சிரிக்க முடியல. அழுவும் போது கூட சுதந்திரமாக அழ முடியல. அழுவுறதும் பார்த்து பார்த்து அழ வேண்டியதாக இருக்குது. சிரிச்சாலும் பயமாக இருக்குது, அடுத்த நொடி என்ன ஆயிடுமோ அப்படின்னு. அப்போ 1க்கு 2 முறை இந்த வாசகத்தை திரும்ப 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 கேளுங்க. கேட்கும்போது உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று நிரந்தரம், நீ செய்த செயல்கள் மட்டும். அதில் மட்டும் கவனத்தை வை. பலனை தயவு செய்து எதிர்பார்த்துறாத. பலனை எதிர்பார்த்து செயல் செய்தா உன்னுடைய மனது அத்தனையும் அந்த பலன் மேலே போகும், செயலை நீ கோட்டை விட்டுருவ. எல்லாத்தையும் கடவுளுக்கு சமர்ப்பணம். அந்த மாதிரி நம்ம மனநிலை இருந்துருச்சுன்னா உங்களை யாராலையும் எந்த இடத்துலையும் அசைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய பெரும் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். ரொம்ப அருமையான விஷயங்கள். இது மாதிரி முக்கியமான விஷயத்தை வச்சு தான் நம்ம பேச போகிறோம். சும்மா 5லேருந்து 8 நிமிஷம் தான், அதிகமாக டைம் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அடுத்தது அன்பேசா 8 மணிக்கு கொடுக்கணும்ல. அதனால் மனசில் நல்ல விஷயத்தை விதைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணம். அதை நல்லா விதைங்க, நல்லா அறுவடை செய்யலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.